போன வாரம் நான் டெல்டா பகுதிக்கு போயிட்டு வந்தேன். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை. வயிறு எரிஞ்சு வந்தேன் நான். அவ்வளோ மோசமாக இருக்குது டெல்டா பகுதி. திருச்சியிலையும் கொஞ்சம் கிழக்கு பகுதி டெல்டாவில் தான் வருது. ஆனால் அவ்வளோ மோசமாக விவசாயிகள் பாவப்பட்ட மக்களாக இருக்கின்றார்கள். நமக்கு உணவளிக்கின்ற விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பார்க்கிறேன். என்னோட கடவுள் விவசாயிகள், எனக்கு சோறு போடுற கடவுள். ஆனால் இன்னைக்கு அவங்க முதுகெலும்பை உடைச்சி நாசப்படுத்தி விவசாயிகள் பிச்சை எடுக்கின்ற நிலைமைக்கு திமுக கொண்டு வந்துட்டானுங்க. அவங்களுக்கு அதை எதை பற்றியும் கவலை இல்லை. கொள்ளடிக்கணும், கொள்ளையோ கொள்ளை, கொள்ளையோ கொள்ளடிக்கணும். ஏன் மண்ணை கொள்ளடிச்சானுங்க, மலையை கொள்ளடிச்சானுங்க, கிரனைட்டை கொள்ளடிச்சானுங்க, தாது மண்ணில் கொள்ளடிச்சானுங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு படி கிட்னியை கொள்ளடிக்கிறானுங்க. இங்கே தான் இந்த நாமக்கல் திருச்செங்கோடு பகுதியெல்லாம் பாவம் அங்கே நெசவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்க தொழிலாளர். அவங்கள கூட்டும் போய் உனக்கு 2 லட்சம் கொடுக்குறேன், 4 லட்சம் கொடுக்குறேன், உன் கிட்னி ஒன்று கொடு. அதை கண்டுபிடிச்சி யாருன்னு கண்டுபிடிச்சாங்க. யாருன்னா திமுக சார்ந்தவர்கள் தான். அதுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை ஒரு தீர்ப்பு வழங்குகிறது. என்ன தீர்ப்பு? தென்மண்டல புலன் விசாரணை காவல்துறை இந்த வழக்கை எடுத்து நடத்தணும்னு. யாரு? உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு, High Court of Madras Madurai branch. என்னன்னு? தென்மண்டலம் புலன் விசாரணை காவல்துறை இது விசாரணை பண்ணுங்கன்னு. இதுக்கு திமுக அரசு எங்க போயிருக்காங்க? உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு. மானங்கெட்ட அரசியா நீங்களா? மானங்கெட்டவங்களா நீங்களா? உனக்கு உண்மையிலே யாரு தப்பு பண்ணியிருக்கிறா, யாரு குற்றம் பண்ணியிருக்கிறா, அவங்கள பிடிச்சி தண்டனை கொடுக்கணும். ஆனா நீ என்ன பண்ற? காப்பாத்துறதுக்கு, செஞ்சவனை காப்பாத்துறதுக்கு நீ எங்க போற? உச்ச நீதிமன்றம் மேல்முறையீடு பண்ற நீ. இதுதான் திமுக ஆட்சியினுடைய லட்சணம். மானங்கெட்ட ஆட்சி, அதெல்லாம் கேடுகெட்ட ஆட்சி. இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள், முற்றுப்புள்ளி வையுங்கள் தமிழக மக்களே. அதனால தான் நான் ஒரு ஊரா போய் சொல்லிட்டு வரேன். நான் ஒவ்வொரு துறையும் மோசமான.